சபையோர் அனைவருக்கும் வணக்கம். சபையில் அமைந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆசான்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பேர் சந்திரன், பரமத்தி வேலூர். இந்த செந்தூர அறக்கட்டளை முப்பெரும் ஜோதிட விழா என்பது ஒரு சிறப்புமிக்க விழாவாக அந்த விழா அமைந்திருக்கிறது. அது ஜோதிடர்களை முன்னிறுத்தி இந்த விழாவை நமது நண்பர் மிகவும் ஜோதிடத்தின் மேல் ஆர்வமும் முருகன் மேல் அளவு கடந்த ஒரு பற்றிய பக்தியும் அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு மனிதராக திகழக்கூடியவர் பிரகாஷ் அவர்கள். ஏன்னா அவர் எதில் வந்து தன்னோட பலத்தை நிரூபித்தார் என்றால் அருள்வாக்கு மூலியமா தான் தன் யார் என்று இந்த சமூகத்துக்கு அடையாளம் காட்டினார் அவர் யார் என்று. ஏன்னா அதை நான் அதிக நேரம் உணர்ந்திருக்கிறேன், இந்த நிலைப்பாட்டை அதிக நேரம் உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா அவர் கூட பயணித்த காலம். இப்ப செந்தூர் அறக்கட்டளை என்ற ஒரு நிலைப்பாட்டை இன்னைக்கு அவர் தொடங்கி இருக்கிறார். இந்த முப்பெரு விழாவை 2019லயே நாங்க செஞ்சிருக்கிறோம். 2019லயே முப்பெரு விழாவை, அதாவது இப்ப அவர் போட்டுக்கிற மக்கள் சேவை, ஆன்மீக சேவை, ஜோதிட சேவை, இந்த மூன்றும் ஒரே நாளில் கரூர்ல மகா பிரபஞ்ச யாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விழாவை ஜோதிடர்கள், மக்கள், ஆன்மீகம் சார்ந்தவர், அரசியல் சார்ந்தவர் ஒருத்தர் கூட நாங்கள் விடல. இதுக்கு ஒரு மாத காலகட்டங்கள் என்னோட வாகனத்தை தான் பயன்படுத்தினேன். தமிழ்நாடு ஃபுல்லா நாங்க வந்து சுத்தினோம். ஒரு ஜோதிடர் கூட போன்ல கூப்பிடல, எல்லாத்தையும் நேர்ல போய் பத்திரிகை வைத்து அழைத்தோம். இந்த மாதிரி ஒரு பத்திரிகை அடிச்சு நாங்க வந்து அனைவரும் அவங்களுக்கு மரியாதை செலுத்தினோம். அதோட பிரதிபலிப்பு தான் இன்னைக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தை குழு நடத்துற 5 பேருமே இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி. ஒருத்தர் கூட சாதாரண நிலையில் இல்லப்ப, எல்லாமே வெளியில சொல்லக்கூடிய ஒரு வளர்ச்சி தான். அதுக்கப்புறம் ஒரு மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவராக பிரகாஷ் அவர்கள் 2019 நடத்துற ஒரு மாநாட்டு, அதுக்கப்புறம் இப்ப ரெண்டாவது மாநாடாக இதை நான் கருதுகிறேன். அந்த அளவுக்கு ஒரு மக்களை எல்லாம் கூட்டியிருக்காரு. இப்ப சாப்பாட்டுக்கு இறங்கினாங்க பஸ்ல, 3 பஸ்ல மக்களை அவங்க ஊர் மக்களை கூட்டிட்டு வந்து சாப்பாட வச்சிருக்காரு. இந்த ஜோதிடம் என்னன்னு மக்களுக்கு வெளியே காட்டியிருக்காரு. ஏன்னா ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டக்கூடிய கலை. அந்த வழியை நாம் எப்படி காட்டுகிறோம் பிறருக்கு, பிறருக்குன்னா யாருக்கு, மக்களுக்கு. அந்த வழியை ஆன்மீக ரீதியாகவும் சேவை மனப்பான்மையிலும் ஜோதிடத்தின் மூலமாக நாம் வழிகாட்டும் போது நாம் ஒரு சிறந்த ஒரு ஜோதிடராக இந்த சமுதாயத்தில் வளம் வரும் என்றக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை பிரகாஷ் அவர்கள் உண்மையிலுமே அவர் வந்து அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா நீங்க கூட ஒரு பயணிக்கும் போது அவர் உண்மையிலுமே ஜோதிடத்துக்கு வரணும்னு ஆசையே கிடையாது. நான் ஒரு சேவகனா இருக்கிறேன் உங்களுக்குலாம் அப்படின்னு எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வார். அந்த நாங்க நடத்துற மாநாட்டுக்கு அனைத்து சாப்பாடு வேலையும், யாக வேலையும், பந்தல் வேலையும், மண்டபத்து வேலையும் ஒருவரே இழுத்து போட்டு அதை செஞ்சு கடைசி வரையில அதை வந்து ஒரு நிலைநாட்டி கொடுத்தது பிரகாசம் தான் சார். ஏன்னா அந்த அளவு உழைப்பு அன்னைக்கு இருந்துச்சு. அந்த உழைப்பு தான் இன்னைக்கு அவரை வந்து இந்த ஜோதிடத்துக்குள்ள இழுத்து வந்து ஜோதிடத்தின் மேல் பேச வைக்கக்கூடிய ஒரு தன்மையாக இன்றைக்கு இருக்குது. ஏன்னா இது நான் ஜோதிட கருத்தை பேசுவதோட இந்த மாநாடு நடந்த ஒரு நிலைப்பாட்டை முன்னிறுத்தி வைக்கும் போது அவர் வளர்ந்த ஒரு நிலை எந்த மாதிரி இருக்குது என்பதை சொல்வதற்காக தான். அது மாதிரி நம் ஜோதிடத்தில் அதிக நேரம் வந்து பயணிக்கும் போது ஜோதிட கருத்துக்கள் அதிகம் பேசுவதுதான் சிறப்பை தரும். பொதுவான கருத்து பாராட்டு போட்டு தெரிவித்து போன போதுமா அப்படின்னா அது யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. அப்படிங்கும் போது எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறிய ஜோதிட பதிவும் சொல்கிறேன். அதாவது ஒருத்தர் முதல் போட்டு தொழில் செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு தனஸ்தானம் வேண்டும். தனம் இருந்தால்தான் முதல் போட்டு தொழில் செய்ய முடியும். தனஸ்தானம் என்பது காலதேவனுக்கு 2ஆம் இடம். அங்கதான் சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் உச்சம். அப்ப அந்த சுக்கிரனுங்கிறது யாரு? மனைவியை குறிக்கக்கூடியது. சந்திரனுங்கிறது யாரு? தாயை குறிக்கக்கூடியது. அப்போ ஒருத்தர் தொழில் செய்யும் போது தாயாரு கிட்டையும் மனைவி கிட்டையும் சொல்லாம தொழில் செஞ்சா அவங்க வெற்றி பெற முடியாது. ஏன்னா அந்த ஸ்தானத்துக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் எது? 11ஆம் பாவம். அது காலதேவனுக்கு 12ஆம் பாவம். அப்ப அங்கதான் போய் சுக்கிரன் உச்சமாகிறார். அப்ப உச்சமாகக்கூடிய இடம் வந்து நமக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்ப இதை வந்து நம்ம அவங்க கிட்ட ஒரு அனுமதி பெற்று ஒரு ஆசி பெற்று வரும்போது நம்ம தொழில்னு போட்ட தனத்தை லாபமாக பெறக்கூடிய ஒரு ஆற்றல் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் உண்டு. அப்ப அதுல 3 நட்சத்திரங்கள் இருக்குது. எந்த நட்சத்திரம் சிறப்பை தரும் அப்படின்னு பார்த்தா ரோகிணி நட்சத்திரம், பெண்களுக்கு உரிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு ஒரு தனத்தை போட்டு முதலீடு செய்யும் போது நல்ல லாபத்தையும் கொடுக்கும். மனைவியோட ஆசீர்வாதமும் அங்க வந்து தாயாரோட ஆசீர்வாதமும் இருக்கும்போது அவங்களுக்கு என்றைக்குமே தன லாஸ் தொழில் ரீதியாக வராது என்ற ஒரு கருத்து. அடுத்தது, நம்ம ஒரு இடம் வாங்குறோம், அது யார் மூலியமா வாங்கினா நல்லா இருக்கும். நமக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு மனை வாங்குறோம், அந்த மனைக்கு யாருக்கிட்ட காசு போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா அங்கேயும் சந்திரனோட நட்சத்திரம் தான் வரும். அதாவது அஸ்த நட்சத்திரம், காலதேவனுக்கு 6ஆம் இடம் கன்னிராசி. கன்னிராசியில அஸ்த நட்சத்திரம் உள்ளவங்க அவங்க கையால ஒரு நிலத்தை நம்ம வாங்கும் போது பணத்தை அவங்க கையில கொடுத்து அவங்க மூலியமா வாங்கினோமா நமக்கு அந்த பூமி என்றைக்குமே கடனாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அந்த ஸ்தானத்துக்கு லாபத்தை கொடுப்பது சந்திரன் 11ஆம் இடமா வரும். அப்ப அந்த பூமி வாங்கினது நமக்கு யோகமா இருக்கும். இது மாதிரி ஒரு சிறு சிறிய ஒரு டிப்ஸ் தான். அடுத்தது சந்திரனோட நட்சத்திரம் எங்க இருக்குது? திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் இருக்குது.
திருவோணம் என்பது ஒரு ஜெகத்தை ஆளக்கூடிய நட்சத்திரம், ஜெகத்தை அளந்தக்கூடிய ஒரு நட்சத்திரம், பெருமாள் அவதரிச்ச ஒரு நட்சத்திரம். இப்ப இந்த நட்சத்திரம் ஏன் இந்த காலதேவனுக்கு 10ஆம் இடத்துல கொடுத்தாங்க அப்படின்னா, முழுமையான நட்சத்திரம். முழுமையாக ஒரு தொழில் யார் வெற்றி பெற முடியுமா, அந்த திருவோண நட்சத்திரத்துக்கார உதவியினால் அவங்க தொழில ஜொலிக்க முடியும். அது மாதிரி இந்த அருள் பாவம் பொருள் பாவம் வரும்போது இந்த பொருள் பாவத்தில் இந்த சந்திரனோட நட்சத்திரத்தை முழுமையாக இருக்கிறதுனால் இவங்களோட ஆதிக்கங்கள் அதிக அளவில் இருக்கும். அப்ப இந்த நட்சத்திரத்துக்கு எல்லாமே பெண்ணோட காரகத்துவம் ஓங்கி நிற்கும். அப்ப பெண்களோட துணை இல்லாம எந்த ஒரு ஆணும் ஜெயிக்க முடியாது என்பது உண்மையான ஒரு நிலை. அப்ப நம்ம பொருளாதார உயர்வு வேண்டும்னா நமக்குள்ள ஒரு வீட்டில் உள்ள ஒரு நிலையும் நம்ம தொழிலில் உள்ள நிலையும், அதாவது ஒரு இடம் வாங்கக்கூடிய நிலை. அதனாலதான் இடம் வீடெல்லாம் வந்து பெண்கள் வந்து அதிகம் வாங்குவாங்க. அதனாலதான் கன்னி ராசி கன்னி லக்னம்னு சொல்லுவாங்க. அந்த அம்சம் அமையும் போதுதான் ஒரு வெற்றியை தரும் வச்சுக்கல. அதனால எனக்கு வாய்ப்பு அளித்த இந்த செந்தூரார் அறக்கட்டளையில நான் வந்து பங்கு பெற்றது எனக்கு ஒரு சிறப்பை தந்தது, மனமகிழ்ச்சியும் மன சந்தோஷத்தையும். அதே மாதிரி பிரகாஷ் அவர்கள், இந்த பிரகாசம் போல் அவரோட வாழ்க்கையும் இனிமேல் இந்த வெளி உலகத்தில் மேலும் பிரகாசம் அடையக்கூடிய தன்மையும் ஒளி விளக்காக திகழக்கூடிய தன்மையும் அவரோட ஆற்றல் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவி நிற்கும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து எனக்கு வாய்ப்பளித்த பேச அளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து மேலே அமர்ந்திருக்க குரு ஆசான்கள் அனைவருக்கும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்திவேலு சந்திரன்.